யாருகிட்ட?
சொர்ணகிளி பாட்டி நில்லுங்க, ஓடாதீங்க.
இவ சொன்னா நான் நிக்கணுமாக்கோ? நான் சொர்ண கிளிட்டி, ஓடவும் செய்வேன், பறந்து போவேன்.
ஏ பாட்டி கொஞ்சம் நில்லுங்க, இல்லன்னா மெதுவா தான் ஓடுங்களா.
எடி வளர்ந்தவள, என்னை யாருன்னு நினைச்ச? நான் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதே ஓட்ட பந்தயத்துல முதல் பரிசு வாங்கினவளாக்கும்.
என்னது சொர்ணகிளி பாட்டி பள்ளிக்கூடம் படிக்கும் போதே ஓட்ட பந்தயத்துல முதல் பரிசு வாங்கினவங்களா? அதான் இந்த ஓட்ட ஓடுதாவோ. ஏ பாட்டி நில்லுங்க, என்னால ஓட கழியல.
சிறுத்தை சிக்காதடி, நான் சொர்ண கிளி, உன்கிட்ட சிக்கவே மாட்டேன்.
வீணா என்ன மாட்டி விட்டுக்கிட்டு பேச பேச்ச பாடுற அந்த கிழவிக்கு. ஏ பாட்டி நில்லுங்க.
ஓட்டி சிக்க மாட்டாட்டி இந்த சொர்ண கிளி.
போங்க போங்க, எங்க ஓடுனாலும் கடைசியில உங்க வீட்டுக்கு தானே போய் சேருவிய. நான் வாரேன் பின்னாடியே.
எப்பா எப்பா, ஒரு வழியே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. மாமியார் கிளவி வீட்டுல இருக்காவோன்னு தான் பேரு. கூட மாட ஏதாவது ஒரு வேலையாவது செஞ்சு தாராவளா? எல்லா வேலையும் நாம தான் இழுத்து போட்டு செய்ய வேண்டியதா இருக்கு. என்ன செய்ய, வீட்டுல இருந்து அப்பதே கிளம்பி போனாவோ, எங்கதான் போனாவோன்னு தெரியல. மாமியார் வீட்டுல ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்கன்னு கேட்டா மட்டும் எனக்கு கை வலிக்கு கால் வலிக்கு அப்படி இப்படின்னு சொல்லுவாவோ. ஆனா மணிக்கூர் கணக்கா ஒவ்வொரு வீடு வீடா போய் பாடு பேசுறதுக்கு மட்டும் போவாவோ. அப்பெல்லாம் கை காலெல்லாம் வலிக்காது. யார குத்தம் சொல்லி என்னத்துக்கு, நம்ம வேலையை நாம செஞ்சுதானே ஆகணும். எடி ஏன் பின்னாடியே ஓடி வர்றாங்க, அப்புறம் கல்லு தட்டி கீழே விழுந்துருவ. ஆஹா, எங்க மாமியார் குரல் மாதிரி இருக்கு.
எத்தனை நேரம் சொல்லுதே நில்லுங்க நில்லுங்கன்னு.
ஆமா, எங்க மாமியாரே தான். ஆமா, என்னத்துக்கு இப்படி ஓடி வர ரெண்டு பேரும்?
ஏ சொர்ணகிளி பாட்டி நில்லுங்க.
ஏன் சின்ன பொண்ணு, என்னாச்சு? எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் ஓடுதிய?
ஏக்கா உங்க மாமியார முதல்ல புடிங்கக்கா சொல்லுதே.
இது எங்க ஓடுதிய? நில்லுங்க. என்னடி ஆள் ஆளுக்கு என்ன போட்டு சத்தம் போட்டு நடக்குதிய? நிம்மதியா ஒரு மனுஷன் தெருவுல போக விடுதேலா?
எவ்வளவு நேரமா நில்லுங்க பாட்டி நில்லுங்க பாட்டின்னு பின்னாடியே ஓடியே வரேன். அப்படியே சிட்டாட்டம் பறந்து வாரிய.
அதான் சொன்னம்லாட்டி, சிறுத்தை சிக்காதுன்னு. சின்ன பொண்ணு, என்னாச்சுன்னு இப்பயாவது சொல்லு. எதுக்கு என் மாமியார் நீங்களும் ஓடிய வாரிய?
ஏக்கா எனக்கு வர கோபத்துக்கு சொர்ண கிளிக்கு ரெக்கைய உடைச்சிடலாமான்னு வருதுக்கா.
யா சின்ன பொண்ணு, என்னாச்சு? என் மாமியார் உன்கிட்ட என்ன பிரச்சனை பண்ணுனாவோ? எடி, நான் எங்கிட்ட உன்கிட்ட பிரச்சனை பண்ணுனே?
சொர்ணகிளி பாட்டி கோபத்தை கிளப்பாதே சொல்லிவிட்டேன்.
எவ்வளவு நேரமா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் என்ன பிரச்சனைன்னு சொல்லு சின்ன பொண்ணு.
ஏக்கா பக்கத்து தெரு கோசல பாட்டி வீட்டுல கோசல பாட்டி உங்க மாமியார் உட்கார்ந்து பாடு பேசிட்டு இருந்தா பாத்துக்கிடுங்க.
சரி, அது எப்பவும் நடக்கப்பட்டது தானே, அதுக்கு என்ன?
நானும் கோசல பாட்டி வீட்டு வாசல்ல உட்கார்ந்து இருந்தேன்க்கா. அந்த பாட்டி எனக்கு கை காலெல்லாம் குத்து எடுக்குமோ, கொஞ்சம் போல சுடு தண்ணி இந்த அடுப்புல கொஞ்சம் போட்டு தாமோன்னு என்கிட்ட கேட்டவக்கா. சரி வயசானவங்களாச்சே, நமக்கு வேற இலகுன மனசு, உதவின்னு கேட்டுட்டாவன்னா நம்ம செய்யாமலா இருப்போம். உடனே அவங்க வீட்டு வாசல்ல கிடந்த ஒரு சின்ன அடுப்புல ஒரு பானையை வச்சு வெண்ணி போட்டிருந்தாங்க்கா.
சரி, அதுக்கு இப்ப என்ன பிரச்சனை ஆயிப்போச்சு?
பிரச்சனையே இனிமேல் தான்க்கா. கோசல பாட்டி என்கிட்ட அந்த வெண்ணி சூடாயிட்டான்னு பாருமோன்னு என்கிட்ட சொன்னவக்கா. நானும் சரி வெண்ணி சூடாயிட்டா இல்லையான்னு போய் பாப்பமேன்னு போறதுக்குள்ள உங்க மாமியார் இருக்கவள்ளக்கா, உங்க மாமியாரு
என் மாமியார் என்ன பண்ணனா சின்ன பொண்ணு?
உங்க மாமியாரு அந்த பானையை தூக்கி கோசல பாட்டி தலையிலேயே அவ்வளவு தண்ணியை ஊத்திட்டு வந்துட்டாவுக்கா.
ஐயோ, என்னாச்சு சின்ன பொண்ணு? கோசல பாட்டிக்கு தலை வெந்து போயிருக்குமே.
ஆமா, அந்த பாட்டி தலை மட்டும் வெந்து போயிருந்து இந்நேரம் உன் மாமியாரு களியை தின்னுக்கிட்டு கம்பி அண்ணிக்கிட்டு இருந்திருப்பாவோ.
என்ன சொல்லுதா Chinnaponnu?
நல்ல வேலைக்கா, அந்த தண்ணி சூடாகவே இல்ல, லேசா வெது வெதுன்னு இருந்துச்சு. அதனாலதான் உன் மாமியாரு தப்பிச்சாவோ.
வீட்ல இருந்து ஒரு உதவி பண்ணி தாங்கன்னு சொன்னா கை வலிக்கு கால் வலிக்குன்னு ஓடியே போயிருவாவோ. இப்ப அடுத்த வீட்ல பிரச்சனையை இழுத்துக்கிட்டு வந்து நிக்காவோ.
பிரச்சனை உங்க மாமியாருக்கு இல்லக்கா, எனக்கு தான். கோசல பாட்டி நினைச்சுக்கிட்டாவோ நான் தான் இவங்க கிட்ட சொல்லி அந்த பானையில உள்ள தண்ணி அவங்க தலையில ஊத்த சொன்னேன்னு.
பண்றது பூரா தேவையில்லாத வேலை. வீடு வீடா போய் கதை பேசிக்கிட்டு ஒவ்வொரு வீட்லயா பிரச்சனையை இழுத்துக்கிட்டு வர்றது. கடைசியில எல்லாரும் என்கிட்ட வந்து சத்தம் போட்டு நிப்பாவோ. இப்ப பாருங்க, Chinnaponnu என்கிட்ட தானே வந்து சொல்லிட்டு கிடக்கா. இங்க பாருடி, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. நானும் கோசலையும் ரொம்ப வருஷத்துக்கு ஃப்ரெண்டு, நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படிதான் பழகிடுவோம். உனக்கு என்ன?
ஆமா, ஃப்ரெண்டு தானே, பெரிய ஃப்ரெண்டு. உங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் நான் சொல்லுவேன், நாளைக்கு பாடு பேச வருவியல்ல, ஒரு பெரிய பானை நிறைய கொதிக்க கொதிக்க வெண்ணிய வச்சு உங்க தலையில ஊத்த சொல்லி.
போட்டியங்க தூர பெரிய இவ பேச வந்துட்டா.
ஏக்கா, உங்க முகத்துக்காக தான் நான் இந்த கிழவியை சும்மா விடுவேன். இல்லன்னு வச்சுக்கிடுங்க, தெருவுலயே போட்டு நாலு மிதி மிதி மிதிச்சு புரட்டி எடுத்துருப்பேன். அவங்க எல்லா வேண்டாத்த வேலையும் பண்ணிக்கிட்டு என்ன எல்லாருக்கிட்டையும் மாட்டி விட்டுக்கிட்டே இருக்காவோ. சொன்ன கிழவி பாட்டி, இத்தோட நிப்பாட்டிக்கிடுங்க உங்க வேலைய.
எனக்கு தெரியும் டி, போ போய் வீட்ல சோறு பொங்க வேலையை பாரு.
நீங்க ஒண்ணும் எனக்கு சொல்லி தரேன்டா, என் வீட்டுல என்ன வேலை பார்க்கணும்னு எனக்கு தெரியும்.
ஆமா, அப்படியே வீட்ல எல்லா வேலையும் பார்த்து ரெண்டாக்கிட்டா என்கிட்ட வந்து சொல்லுதா. போட்டியங்க.
ஏக்கா, எனக்கு பயங்கரமா கோபம் வருதுக்கா.
வந்துட்டா என்ன பத்தி குத்தம் சொல்லதுக்கு.
ஏன் சொன்ன கிழவி, உங்க மருமகளுக்கு பதிலா நானே உங்களுக்கு பாயாசத்தை போட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சிருவேன் பாத்துடுங்க. எவ்வளவு திமிரு பத்தியாலக்கா உங்க மாமியாருக்கு, எல்லாரையும் ஒவ்வொரு பிரச்சனையிலையும் மாட்டி மாட்டி விடுதாவோ.
என்ன செய்ய Chinnaponnu, நானும் எவ்வளவு நாளோ சொல்லி பார்த்துட்டேன் வீட்டுல பேசாம இருங்கன்னு. கேட்காவளா? ஒவ்வொரு வீடு வீடா போய் பாடு பேசி எல்லார் வீட்லயும் பிரச்சனை தான் இழுத்து கொண்டு விடுதாவோ.
ஏக்கா, அந்த அண்ணன் கிட்ட கொஞ்சம் சொல்லி வைங்க, இல்லன்னு வச்சுக்கிடுங்க இந்த கிழவி எல்லார்கிட்டையும் அடி வாங்கிட்டு தான் வருவாவோ.
சரி Chinnaponnu, நான் சொல்லிக்கிட்டு நீ டென்ஷன் ஆகாத.
ஏக்கா, இப்பவும் சொல்லுவேன், உங்க முகத்துக்காக தான் உங்க மாமியாரை விட்டுட்டு போறேன். இல்லன்னு வச்சுக்கிடுங்க, எனக்கு வர கோபத்துக்கு இன்னும் என்ன பண்ணிருப்பேன்னா எனக்கு தெரியாது.
சரி சரி விடு, அவங்கள நான் பார்த்துக்கிடுதேன், நீ போயிட்டு வா.
இன்னைக்கு என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டியா, இனி என்னைக்காவது ஒரு நாளாவது என்கிட்ட மாட்டாமலா இருக்க போறியா? அன்னைக்கு பாத்துக்கிட்டே உங்களை.
சோ கடவுளே, எங்க மாமியார என்னத்த நான் சொல்ல. சாயங்காலம் நாலு மணிக்கு ஆக போகுது. வீட்டுல ஒரு பெரிய மனுஷி இருக்காள, அவளுக்கு ஒரு கப்பு காப்பியை சூடா போட்டு கொடுப்போம். ஒரு நாலஞ்சு வடையோ இல்லைன்னா பச்சையோ சுட்டு கொடுப்போம். ஏதாவது கொஞ்சமாவது அக்கறை இருக்கா இவளுக்கு? மாமியாருன்னு என்ன மதிச்சால அவளுக்கு என் மேல அக்கறை இருக்கும். என்னமோ காலையில இருந்து வீட்டை தலைகீழ அப்படியே குப்புற கவுத்துற மாதிரி வீட்டு வேலையெல்லாம் பார்த்தேன், சோற பொங்கலே கறிய வச்சேன் குழம்பு வச்சேன்னு ஒவ்வொரு வேலையா செஞ்சேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. ஊர் உலகத்துல வீட்டுல எவளுமே சோறு பொங்கல இல்ல, வீட்டு வேலையெல்லாம் யாருமே பார்க்கல இல்ல, இவ மட்டும் தான் அதிசயமா பாத்துட்டு இருக்கா. நானும் இவ்வளவு நேரமா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கனே, ஒரு அணக்கமாவது இருக்கான்னு பாரு. நல்லா கொரட்டை விட்டுட்டு தூங்கிட்டு கிடப்பா. அவளுக்கு என்ன, மாமியார மதிச்சால மாமியார் மேல ஒரு பயம் இருக்கும். நானே இவ்வளவு நேரமா குறுக்கோடிய எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு கொஞ்ச நேரமா தான் உட்கார்ந்துருக்கேன். அதுக்குள்ள கிழவிக்கு பொறுக்காத. இவங்களுக்கெல்லாம் காலையில இருந்து நான் ராத்திரி வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஒரு நிமிஷம் கூட உட்கார்ந்துடக்கூடாது. தாண்டு மணி அடிச்ச மாதிரி நாலு மணிக்கெல்லாம் காப்பி வேணுமாம்ல காப்பி. ஒரு வேலையும் செய்யாம வெட்டி அதெல்லாம் உட்கார்ந்துருக்கவோ. ஒரு கப்பு காப்பியை போட்டு குடிச்சா என்னவா? அதையும் நான் தான் போட்டு கொடுக்கணும். அப்படியே மேல் வெளிக்காம உட்கார்ந்துக்கிடுவாவோ.
இவங்க பேசுனதை நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா கூட கொஞ்சம் தலைவலி தான் வரும். பேசாம நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
மரகதம், ஏ மரகதம்,
என் மவன் குரல் மாதிரி இருக்கு. அட ஆமா, அவன் தான். இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து சாயங்காலம் சீக்கிரம் வந்துருவேன்னு சொன்னானே. ஒரு அஞ்சாறு மணிக்கு வருவான்னு பார்த்தா இப்படி நாலு மணிக்கே வந்துட்டானே. இவன் பொண்டாட்டி வேற அடுக்கால கிடந்து வேலை பார்த்துட்டு கிடக்கா. நாமளும் ஒரு நடிப்பை போடுவோம், அப்பதானே இவனும் நம்புவான். ஏய் அம்மா, என்ன கட குறுக்கு வலிக்கம்மா. வீட தூத்து எடுத்து முடிச்சிட்டோம்னா இந்த ஒரு வேலையும் முடிஞ்சிரும்.
ஏம்மா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆம்ல, உனக்கு கண்ணு கூடவா சரியா தெரியல? வீட்டை தூத்துட்டு கிடக்கேன்.
அது தெரியுதுமா, உன்னை யார் இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னாவோ?
இந்த வீட்ல வேற யாரு சொல்லுவா? சோபால படுத்துக்கிட்டு டிவிய பாத்துக்கிட்டே இருந்தோம்னா எனக்கு சோறு வருமா? இப்படி வீட்ல கிடக்கப்பட்ட ஒண்ணு ரெண்டு வேலைய பார்த்தாதானே உன் பொண்டாட்டி எனக்கு சோறு தண்ணியே தாரா.
என்னம்மா சொல்லுத? மரகதம் அப்படியெல்லாம் உங்ககிட்ட சொல்ல மாட்டாள.
அது நீ வீட்ல இருக்க நேரம் மட்டும்தான். நீ ஆபீஸ்க்கு வெளியே கிளம்பி போயிட்டாலே வீட்ல கிடக்கப்பட்ட பாதி வேலைய நான் தானே பாக்கேன். இப்ப பாரு, இந்த வீடு பூரா தூத்து பறக்கியாச்சு. இனி கிடக்கப்பட்ட அஞ்சாறு பாத்திரத்தை கழுவி எடுக்கணும்.
ஏம்மா இந்த வேலையெல்லாம் நீங்க ஒண்ணும் பாக்காண்டா, மரகதம் பாத்துக்கிடுவா. நீங்க சோபால போய் உட்காருங்க.
நீ சும்மா இருல, உனக்கு என்ன தெரியும்? மணி இப்ப நாலு மணி ஆகுது. பக்கத்து வீட்டு கோசல, எய்த்த வீட்டு மூக்காயி எல்லாரும் மூன்றரை மணிக்கே காப்பி எல்லாம் குடிச்சிட்டாவோ. நான் வீட்டை எல்லாம் தூத்து பறக்கி குப்பையெல்லாம் அள்ளி கொண்டு வெளியே போட்டுட்டு அப்புறம் அஞ்சாறு பாத்திரத்தை எல்லாம் கழுவி புறக்கி போட்டாதான் உன் பொண்டாட்டி ஒரு கப்பு காப்பியை கொண்டு வந்து தருவா.
ஏம்மா என்னம்மா இப்படி சொல்லுதிய?
ஆமல, நீ வேலைக்கு போயிட்டேனா இங்க வீட்டுல நடக்கப்பட்டதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நான் சொன்னாலும் நம்ப மாட்டா. உன் பொண்டாட்டி சொன்னாதானே நீ நம்புவ. இன்னைக்கு நீ நேர்ல பாக்கல.
ஏம்மா வாரியல கீழே போடுங்க, போய் சோபால போய் உட்காருங்க.
வேண்டாமக்கா, அப்புறம் உன் பொண்டாட்டி யாசுவா.
ஏம்மா நான் சொல்லுதம்ல, வாரியில கீழே போடுங்க, போய் சோபால உட்காருங்க.
ஆ சரி மக்கா.
மரகதம், ஏன் மரகதம்,
என்னங்க வரும்போதே சத்தம் போட்டுக்கிட்டே வாரீங்க?
எங்க அம்மைய வீட்டு வேலையெல்லாம் பார்க்க சொல்லிட்டு நீ எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னங்க சொல்றீங்க? உங்க அம்மா வீட்டு வேலையெல்லாம் பார்த்தாவளா?
ஆமா, அந்த வாரியில் கிடக்கு பாரு, அதை வச்சு வீட்டையெல்லாம் தூத்துக்கிட்டு இருந்தாவோ.
ஏத்தே, எல்லாம் உங்க வேலை தானோ? என் மகன் கண்ணால பார்த்ததுதான் சொல்லுதான். நான் என்ன பொய்யா சொல்ல போறேன் அவன்கிட்ட?
மரகதம், நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு. எங்க அம்மா கிட்ட நீ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காத.
ஏங்க, நான் உங்க அம்மா கிட்ட எந்த வேலையும் செய்ய சொல்லலங்க.
நீ சொல்லி இருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேன். ஆனா நேர்லயே பாத்துட்டேன், எங்க அம்மா இவ்வளவு நேரமா கடந்து வீட்டு வேலையெல்லாம் பாத்துருக்காவோ.
ஏய் அம்மா, இந்த கிழவி என்ன பொய் சொல்லி வச்சிருக்கு இந்த மனுஷங்கிட்ட.
என்ன நின்னுட்டே இருக்க? போ, எங்க அம்மாக்கு போய் காப்பியை போட்டு கொண்டுட்டு வா.
ஏங்க மணி நாலு தானங்க ஆகுது.
நாலு மணி ஆனா என்ன, போய் காப்பியை போட்டு கொண்டுட்டு வா. வயசானவங்களுக்கு சீக்கிரமா கொடுக்கணும்ல.
கிழவிக்கு காப்பி அவனும் காப்பி, சீக்கிரமா பாயாசத்தை தான் போடணும். என்னமோ வீட்டுல உள்ள எல்லா வேலையும் நான் தான் பார்த்தேன் அப்படி இப்படின்னு மவங்கிட்ட போய் சொன்னாவோ. காலையில குடிச்சு வச்ச காப்பி கப்பு இன்னும் இங்கே தான் இருக்கு. காப்பி குடிச்ச கப்பை கூட கழுவல. கழுவாண்டான் சரி, அதை எடுத்து சிங்க்லயாவது கொண்டு போடலாம்ல. உங்க சோபா கிட்டே எந்த நேரமும் வச்சுட்டு போறது. என் மாப்பிள்ளை கிட்டே நீங்க என்ன மாட்டி விடுதியா? காப்பியை வேணும் காப்பி இருங்க, இந்த கழுவாத கப்புலயே உங்களுக்கு காப்பியை போட்டு தாரேன்.
என்ன வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லிட்டானே, கோவத்துல உன் பொண்டாட்டி அடிச்சு கிடிச்சிட போற. அப்புறம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நான் தான் சண்டை இழுத்து விட்டேன்னு என் மேல கோவப்படுவாமக்கா. ஏத்தே இந்தாங்க காப்பி. ஏம்மா அவனுக்கு காப்பி குடுக்கலையே மருமோள? ம், பாலு அடுப்புல கிடக்கு, கொதிச்ச உடனே காப்பியை போட்டு குடுக்க. நீங்க முதல்ல குடிங்க. ஆ சரி மருமோள. மருமோள, காப்பி என்னைக்கு இல்லாத மாதிரி இன்னைக்கு நல்ல புது ருசியால இருக்கு. ஆமாத்தே, புது ருசியா தான் இருக்கும். ஏன்னா கழுவாத கப்புல போட்ட காப்பி அப்படிதான் இருக்கும். என்னது, கழுவாத கப்புல போட்ட காப்பியா? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல தே. காப்பி டிகாசனு நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு கொண்டு வந்த பத்தியா, அதான் காப்பி புது டேஸ்டா இருக்கு. ஓஹோ அப்படியா, சரி மருமோள, அப்ப தினமும் இதே மாதிரி காப்பி டிகாசன் போட்டு எனக்கு காப்பி தா என்ன? அப்படியா தே? சரி சரி, அப்ப காப்பியை குடிச்சுக்கிட்டு கப்ப அப்படியே சோபா கீழ வச்சிருங்க என்ன? ஆ சரி மருமோள. என்னைய என் மாப்பிள்ளை கிட்ட மாட்டி விடுதிய, குடிங்க கழுவாத கப்புல போட்ட காப்பி. எப்படி மருமோள என் நடிப்பு? என் மவன் கிட்ட நல்ல ஏச்சு வாங்குவியா?